சும்மா செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்குது. அப்படியே வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க என்ன லுக்குன்னு. ஓகே, இது இந்த வெளி இப்படி தான் இருக்குது. போலுங்க. ஓகே, முன்னுக்கு இருக்கிற இந்த பைக் எடுத்தால் இந்த ஃபோன் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
இங்கேயும் நிறைய கார்கள் நிற்குது. இது என்ன ப்ரைஸ் தெரியல.
முன்னுக்கே ஒரு blue light, Mazda Mazda sports. Okay, இது எப்படி இருக்குன்னு
இது என்ன பிரைஸ்?
இது வந்து நாங்கள் போய் இருபத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு தந்துருக்கோம்.
நீங்க முதல்ல வைக்கிறது.
நாங்கெல்லாம் முதலாவது கஸ்டமர்.
ரெடி. ஓகே, வாழ்த்துக்கள் அண்ணே, வாழ்த்துக்கள். வாழ்த்து உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நாங்கள் எங்க இருக்கிறோம் சொன்னால் பரந்தன் சந்தியில் நின்று கொண்டிருக்கிறோம். பரந்தன் சந்தியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பிரம்மாண்டமான ஒரு car sale வந்திருக்குது. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய வகை கார்கள்ல இருந்து ஆகக்கூட பழைய வகையான கார்கள் இருந்து எல்லா வகையான கார்களும் இங்கே இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். உண்மையிலே கார் எடுக்க ஆசைப்படுறவங்க நீங்கள் ரொம்ப தூரம் போக வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. சரி, உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன கார்கள் இருக்குது, என்ன விலையில இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ. ஓகே, இப்போ நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பரந்தன் சந்தியிலேருந்து கொஞ்சம் தூரம் முன்னுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இதுதான் டிஎம்ஆர் என்று பெரிய ஒரு போர்டு போட்டு கிடக்கு. Tiara motors இங்கே தான் நாங்கள் பார்க்க போகிறோம். முன்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பழைய வகையான ஒரு வகை பழைய காலத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு jeep ஒன்று இருக்குது. இது உண்டு. இங்கே பாருங்கள், எல்லாமே புது வெஹிக்கல்ஸ் தான் இதில். ஓகே, இதில் புது வெஹிக்கல்ஸ் எல்லாம் இருக்குது. அப்படியே உள்ளே போய் பார்த்தோம் என்றால் என்னப்பா போய்கொண்டே இருக்குது இவ்வளோ கார்கள். இது வந்து செகண்ட் ஹேண்ட் கார்கள் தான். நான் இங்கே இருக்க லான்சர், எங்களுக்கு ஒரு சில கார்கள் மாருதி பாருங்க, எல்லா இடமும் போய் கொண்டிருக்கிறோம். அப்படியே மாருதி அப்படியேங்கப்பா. ஓ ஓகே, வெகனார்லேருந்து எல்லா வகையான கார்களும் இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காரின் ப்ரைஸ் என்ன, என்ன மாடலில் இருக்குது, எப்படி இதுகளை என்ன விலையில் பெற்றுக்கொள்ளலாம், இது தொடர்பான டீட்டெயில்ஸை கேட்டு பார்ப்போம். மக்களை, இப்போ இந்த சிஹெச்ஆர் பிராண்டில் உள்ள உள்வளம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். Wow, okay sir, nice look இப்படி தான் இருக்குது. ஓகே, உள்வளம் பார்க்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் இருக்குது.
வளமை எல்லா காருக்கும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். சீட்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, சிஹெச்ஆர்ன்ற உள்வளம் இப்படி தான் இருக்குது. இது பார்க்க பிராண்ட் நியூ மாதிரி தான் இருக்குது. எல்லாமே பார்க்க எல்லாமே அப்படி தான் இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு கோடியே நாற்பது லட்சம். நாற்பது லட்சம் கட்டி எடுக்கலாம். அதே நேரத்தில் இதில் மூன்று car நிற்கிது. இதில் ஒன்று வந்து ஒரு கோடியே முப்பத்தி அஞ்சு முப்பத்தெட்டு லட்சமாக்கும். ஒன்று நாற்பது லட்சம் கட்டி எடுக்கலாம், மற்றது வந்து முப்பத்தெட்டு லட்சம் கட்டி எடுக்கலாம். ஸோ இப்படி இருக்குது. ஸோ இந்த car விருப்பம் வேண்டாம், நீங்கள் வந்து பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ளேலாம் எப்படி இருக்குங்கிறத காட்டிட்டேன். வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க என்ன லுக்குன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு மஸ்தா நிற்குது. ஓகே, இது எப்படி இருக்குன்னு சொல்லி உள்வளம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் இருக்குது. ஓகே மக்களே, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த கண்டிஷனில் இருக்குது. Gear, parking, one two three, steering, Mitsubishi. உங்களுக்கு சீட் கண்டிஷன்லாம் அப்படி தான் இருக்குது. டூ தௌசண்ட் த்ரீ ஐம்பத்தாறு லட்சம் இதோட ப்ரைஸ். உள்வளம் இப்படி இருக்குது. ஓகே, இப்போ வெளிவளம் இப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் சிலிண்டர் மாடல் ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதண்ட விலை இருபத்தஞ்சி லட்சமா. ஓகே, உள்வளம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். உள்வளம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஸ்டேரிங், கியர், சீட்டெல்லாம் சும்மா வேற லெவலில் அடிச்சிருக்காங்க. நமக்கு இப்படி தான் இருக்குது. ஓகே, இது இருபத்தஞ்சி லட்சமாம். இது வந்து புரோட்டான். புரோட்டான் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இருபத்தி ஏழு லட்சமா. வெளிவளம் இப்படி தான் இருக்குது பார்த்தீங்கன்னா. அண்ட் ஒரிஜினல் ஸ்டிக்கர் தான் அப்படி இருக்குது. உள்வளம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
பாருங்க, சீட்டெல்லாம் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு. வா, மேலே கண்ணாடி டோர் ஒன்று இருக்குது தனியாக. எப்படி ஓப்பன் பண்ணுறது? ஓகே, புரோட்டோன் உள்ள தான் நல்லா இருக்கிறோம் நாங்கள். ஸோ சீட்டெல்லாம் சும்மா செம்ம கம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஓகே, இங்கே பாருங்க, இந்த கண்டிஷனில் இருக்குது. இப்படி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்தது மெஸ்டா மெஸ்டா ஸ்போர்ட்ஸ். ஓகே, இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இங்கே பாருங்க. ஓகே, இதுவும் இருபத்தஞ்சி அடிப்படையில் தான் போகுது. இருபத்தஞ்சு என்றால் அதை விட குறைவான விலையிலும் வரும். ஓகே, உள்ளே இப்போ உள்வளம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இங்கே பாருங்க, ஸ்டேரிங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸ்டேரிங் உள்வ சீட்டெல்லாம் இப்படி தான் இருக்குது. இங்கே சிம்பிளாக இருக்குது எல்லாம். இதில் ஒரு டிஸ்பிளேயும் இருக்காங்க, இந்த ஃபுல் ஹெச்டி மீடியா. ஓகே, இதுதான். அடுத்தது ஒரு நிஷான். ஓகே, இந்த வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். உள்வளம் பார்க்கலாம். உள்வளம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. எல்லாமே ஜப்பான் வண்டிகள். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாருதி நிற்கிது. இது மூன்றும் வேறு வேறு பிராண்ட். ஓகே, உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல இதை பார்ப்போம். ஓகே, இது இந்த உள்வளம் இப்படி தான் இருக்குது. ஸ்டேரிங்கை பாருங்கள், சிறப்பாக கிடக்கு. சீட்ஸ். இது அந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது அந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த காரெல்லாம் ஏழு லட்சம் கட்டி எடுக்கலாம். ப்ரைஸ் வந்து எல்லாம் ஒரு இருபது இருபத்தஞ்சுக்குள்ளே தான் வருதாக்கும். இருபத்தஞ்சி அது கூட சரியான ப்ரைஸ் இதுக்கு சொல்ல முடியல. மற்றபடி அதுதான் ஏழு லட்சம் கட்டி எடுக்கலாம் இந்த வெஹிக்கிளை. சுமார் இங்கே பாருங்கள், இதில் இந்த உள்வளம் எப்படி இருக்குன்ட்டு. சீட்டுலாம் வேறு லெவல் கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஓகே, இப்படி தான் இருக்குது. உண்மையிலே வேறு நல்லா இருக்குது.
அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்வெப்ட் ஸ்வெப்ட் வந்து நிற்கிது. தொண்ணூற்றி ரெண்டு லட்சத்துக்கு நிற்கிது. பாருங்க, வெளிவளம் எப்படி இருக்குன்னு பாருங்க. கலர் சில்வர் கலர் வந்து. ஓகே, உள்ளே போய் பார்க்கலாம். உள்வளம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாவ், தொண்ணூற்றி ரெண்டு லட்சத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது எல்லாம். ஆட்டோ பவர் ஸ்டேரிங் பார்க்க முடியல, அப்படி இருக்குது. சீட்டெல்லாம் சும்மா அந்த மாதிரி இருக்குது. சாரி, தொண்ணூற்றி அஞ்சு லட்சம் போட்டுக்கிறாங்க. ஏசி உள்ள அப்படி தான் இருக்குது. ஓகே, உள்ளே பார்த்தோம்னு சொன்னால் ஸ்டேரிங்லாம் சும்மா அந்த மாதிரிக்கு சும்மா செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்குது பார்க்க. இந்த மாதிரி தான் இருக்குது இதில். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிரோ நிற்கிது. செல்லிரோ வந்து ப்ரைஸ் செல்லிரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் போகுது இது. ஓகே, இப்போ இதாண்ட உள்வளம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இதுதான் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஐம்பத்தஞ்சு லட்சம் பெட்ரோல் ஆட்டோ சீட்டெல்லாம் வேறு லெவல் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகே, உள்வளம் இப்படி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா டொயோட்டா எல்லியன் ஒன்று இருக்குது. ஓகே, இதன்னு பார்ப்போம். வெளிவளம் இப்படி தான் இருக்குது பாருங்கள். என்ன வைக்க லுக்காக இருக்குதுன்னு பார்ப்போம். ஓகே, உள்வளம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். முன்னுக்கே ஒரு blue light idea, so nice look. Seat. அப்பாடா. ஓகே, எல்லியன் பார்த்தீங்கன்னா இது மற்றதோட ஒப்பீடுல நல்ல ப்ரைஸ் வந்து தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் என்று சொல்லியிருக்கிறாங்க. தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் சூப்பராக இருக்குது உண்மையிலே. எப்படி தான் இருக்குது.
டோரு கீழே எல்இஎன் ப்ளூ லைட் வந்து நல்ல லுக்காக இருக்குது பார்க்க. ஓகே, தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் எனும் போது இந்த கார் மேலே நல்ல பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பார்த்தோம் சொன்னால் அடுத்தது டபிள்யூஎக்ஸ்பி டபிள்யூஎக்ஸ்பி என்ற ஒரு மாடல் ஒன்று இருக்குது. ஓகே, இது இந்த வெளிவலம் இப்படி தான் இருக்குது. Toyota hybrid. Okay, இதண்ட உள்வளம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வாவ், சூப்பர் சீட்டெல்லாம் சும்மா. ஓகே, இதண்ட ப்ரைஸ் பார்த்தோம்டா ஒன்று முப்பத்தெட்டு, ஒரு கோடியே முப்பத்தெட்டு லட்சம் இப்படிதான் இருக்குது. இப்போ இந்த இடத்துல பார்த்தோம்னு சொன்னால் கார்கள் வந்து பார்க் பண்ணி வச்சிருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் உங்களையும் இருக்குது. அங்கேயும் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் நிறைய கார்கள் நிற்கிது. இது என்ன ப்ரைஸ்ன்னு தெரியலை. நினைக்கிறேன் இது இருபதுக்கும் முப்பதுக்கு இடையில தான் அந்த விலைகள் வந்து. இதில் ஒரு வேனும் நிற்கிது, மற்றும் ஒரு ஜீப்பும் இருக்குது இந்த இடத்துல. ஓகே, jeep இங்கே உள்ள ஒரு பார்த்தோம்னா என்னப்பா பெரிய பாக்ஸ் ஒன்று போட்டிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு ரெண்டு சீட். அப்படியே எங்கால பார்த்தோம்னு சொன்னால் பின்பக்கம் இதில் மூன்று பேர் உட்காரக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்கு உள்ளேயும் ரெண்டு சீட் இருக்குது. இங்கே பாருங்க, பின்னுக்கு ரெண்டு நாலு பேர் இருக்கலாம். கொஞ்சம் சின்ன உடம்பா இருந்தால் நாலு பேர் தாராளமாக இருக்கலாம். இதில் மூன்று, நாலு மூன்று ஏழு எட்டு ஒன்பது பேர் போகக்கூடிய ஒரு jeep. நல்லா ஃபன் பண்ணுறதுக்கு இங்கே பாரு பெரிய செட்டெல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஓகே, அவர் விட சொல்லிட்டார் இது நாற்பத்தி நாலு லட்சமாம். இன்னுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா வீலும் இருக்குது.
ஓகே, இது வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் jeep உண்டு. முதல்ல ஒரு jeep போனது, அது வந்து இருபத்தி நாலு லட்சம். இது நாற்பது நாற்பத்தஞ்சு லட்சத்துக்குள்ளே தான் வரும். இது நல்லா மோடிஃபை பண்ணி வச்சுருக்காங்க எல்லாம். ஆ பாருங்க என்ன லுக்காக இருக்குது. இதில் இதுவும் போட்டிருக்கிறாங்க, ஒரு டிஸ்பிளேயும் இருக்குது. இது புக்ஸா? ஓகே, தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னால் ஓகே ஆ ஓகே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வேனும் நிற்கிது. இந்த van பார்த்தீங்கன்னா ஒரு கோடி போகுது. அந்த van செகண்ட் மார்க்கெட்டே ஒரு கோடி என்றா வேனி என்ன விலையாக இருக்குமே, இப்படி தான் இருக்குது. நிசான் லான்சர் ஒன்று நிற்கிது. இந்த இது ஒரு நல்ல car ஒன்று. இந்த காருண்ட உள்வளத்தை போய் பார்ப்போம் இருக்கா. ப்ளூ சீட் உள்ளுக்கு இப்படி தான் இருக்குது. அதே நேரத்தில் பக்கத்தில் இந்த காருண்ட உள்வளம் இதில் போட்டிருக்காங்க இதில் இல்லை, இது வந்து புக். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கையில் ஒரு ஃபோன் வச்சுருக்கோம். இந்த ஃபோன் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். ஏ தேர்ட்டி ஃபைவ் பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, முன்னுக்கு இருக்கிற இந்த பைக் எடுத்தால் இந்த ஃபோன் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த பைக் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் electric bike. இது வந்து கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி பத்து கிலோமீட்டருக்கு மேலே ஓடக்கூடியது. மற்றது இதில் பன்னெண்டு வகையான பைக் வந்து இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. ஸோ என்னென்ன பைக் இருக்குது, இதன் ஃபெசிலிட்டிஸை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். ஓகே, இங்கே பாருங்க, டிஎம்ஆர் ரெண்டு ஒரு பிராண்ட் இருக்குது. இது எல்லாமே இந்த மாதிரி இருக்குது. நல்ல வேண்டிய கலர்கள் இருக்குது. ப்ளூ, ஒயிட், ரெட் அந்த எல்லா கலர்லையும் இருக்குது. அந்த அதில் ஒரு பிளாக்கும் இருக்குது. ஓகே, இப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வாங்கும்போது ஜெக்கட், கை க்ளோஸ், அடுத்தது இந்த ஃபோன், இப்படி நிறைய ஃப்ரீஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டரை ரெண்டு லட்சம் தொடக்கம் அஞ்சு லட்சத்துக்கு இடையில இப்படி மாறி மாறி அதோட விலை இருக்கும். வேணுங்கிற வகையில் நீங்கள் வந்து பார்த்து எடுத்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே, தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னால் டிஎம்ஆரில் மற்றும் ஒரு பைக் இருக்குது. ஸோ இந்த பைக்கின் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு லட்சத்தி இருபதாயிரமாம். இந்த பைக் வாங்குற வரைக்கும் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி வந்து ஃப்ரீயாக கிடைக்க போகுது. இந்த பைக் வாங்குற வரைக்கும் முப்பத்தி ரெண்டு இன்ச்சு டிவி வந்து ஃப்ரீயாக கிடைக்குது. இதுதான் அந்த டிவி. இதில் பாருங்கள், நைஸ். முன்னுக்கு ஒரு பேக் எல்லாம் இருக்குது வித்தியாசமான. லியோன், இது வேறு பிராண்ட், இதுவும் வேறு பிராண்ட். இது சின்ன செடி மாடலில் இருக்குது. இங்கே பாருங்க, முன்னுக்கு ஒரு இதுவும் வச்சுருக்குறாங்க. சார்ஜர்லாம் கிடக்குது. நிறைய கஸ்டமர் வந்து கார்களெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அடுத்த ஜீப்பை பார்க்குறதுக்கு ஒரு டீம் வந்து நிற்கிறாங்க. பழைய பொடிகள் வந்து நிற்கிறாங்க. உள்வளம் இப்படிதான் இருக்குது. ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடையில் இன்றைக்கி ஓப்பனிங், இன்றைக்கி முதலாவது சேல்ஸ் நடந்திருக்குது. ஸோ இவர் தான் இந்த jeep வந்து எடுத்திருக்கிறாராக்கும்.
அன்பான அனுசரிப்பு, அனுசரணை, அப்ரோச், பேச்சு.
ஓகே மக்களை, பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல ஒரு jeep வந்து முதலாவது சேல்ஸ் நடந்து போகுது.
ஆமா,
இவர் தான். ஆனால் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். பரந்தன், நீங்கள் முதலாவது ஓப்பனிங் வந்திருக்கிறீங்க.
நாங்கெல்லாம் ஆமா ஒன்றை ஓப்பன் முதலாவது கஸ்டமர்.
ஓப்பன் அன்றைக்கு நீங்கள் தான் முதலாவது வெஹிக்கிள் எடுத்திருக்கிறீங்க.
நாங்கெல்லாம் முதலாவது கஸ்டமர்.
ஓகே, வாழ்த்துக்கள் அண்ணே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
ஓகே, இந்த இது என்ன பிராண்ட் அண்ணே? இது என்ன jeep?
இது வந்து Japan Japan jeep.
Japan jeep அண்ணே.
ஓ, மிக நல்ல தரமான தரமான சிறந்த வாகனம்.
இதுல இன்ட்ரெஸ்ட் போல உங்களுக்கு. ம் ம் ஓகே, சரி பாருங்க டயர்களும் அதுவும் அப்படியே ஜீப்பில் கொஞ்சம் ஏறலாம் நாங்களும்.
தாராளமாக வரலாம்.
ஓகே, முதலாவது அப்பா எங்க எங்க இருக்கிறீங்க என்ன?
நாங்கள் வந்து இப்போ mallavi மல்லாவிலேருந்து இருக்கிறோம். mallavi தான் கொண்டு போகிறோம்.
ஆ, இதான் முதல் தடவை நீங்க இந்த jeep எடுக்கிறீங்க.
இதுதான் jeep எடுத்துக்கிறோம். முதலாவது நிறைய வாகனங்கள் எடுத்துனாங்க.
அடடா,
முதல் தரம் இந்த jeep நல்ல அழகானது, நல்ல தயாரிப்பு, நல்ல தரமானது, மிக தரமானது.
உண்மையிலே நல்லா இருக்குது, நல்லா பார்க்கணும்.
அதே மாதிரி இவங்களோட தியாரம் எங்களுக்கு வந்து சுண்ணாத்திலே தெரியும் நல்லா.
அடுதான் சரி.
ஓ, சுண்ணாத்திலே எங்களுக்கு தெரியும். நல்ல சிறந்த நல்ல ஒரு எப்படி ஆட்களை அணுகணும் அனுசரிக்கணும்ன்றதுல அப்பா பிள்ளை மிக சிறந்தவர்கள்.
ம் ம் இப்போ என்ன இது என்ன ப்ரைஸில் இருக்குங்க?
இது வந்து நாங்கள் போய் இருபத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு தந்துருக்கோம்.
இருபத்தி மூணு ready cash, Ready cash கட்டி எடுத்துருக்கீங்க.
Ready cash.
ஓகே, இப்போ இந்த பிராண்ட் வெஹிக்கிள் நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ என்ன இது டீசலா பெட்ரோலா?
இது வந்து டீசல்.
டீசல். எவ்வளோ ஓடும்?
இது வந்து இருபது கிலோமீட்டர் கிட்ட வேலை செய்யும். ஒரு லிட்டரா ஒரு லிட்டர் இருபது கிலோமீட்டர் கிட்ட வேலை செய்யும்.
ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம்.
போயிட்டு வரும்.
ஓகே ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த jeep ல வந்து நாங்கள் ஒரு ரவுண்ட் ஒரு போய் பார்க்க போகிறோம். ஓகே, எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். முதலாவது சேல்ஸ் வண்டியில நாங்களும் ஒரு ரவுண்ட் போக போகிறோம். jeep ல போனால் அதுக்கு அதுக்கு ஒரு இது என்ன?
ஆ, இந்த வீடியோ எனக்கும் போட்டுருக்கோம்.
ஆமா, நல்ல காடு மேடு எல்லாம் போ மலை என்ன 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 அந்த இல்ல இந்த இது மேல கவர்கள்லாம் இருக்கு என்ன?
எல்லாம் எல்லாம் போகணும், எல்லாம் தரமாகும். அது வந்து கவர் கவரெல்லாம் இருக்கு, கவரெல்லாம் இருக்கு.
ஓகே ஓகே, இந்த jeep ல இருந்து முன்னுக்கு பார்ப்போம்.
பாருங்க முதல்ல. அப்படி ஒரு
ஸ்டேரிங் என்ன பவர் என்ன? பவர் ஸ்டேரிங் என்ன?
ஓ ஓ போ சரி.
எங்களுக்கு ஏற்ற மாதிரி வண்டி செஞ்சு கொள்ளலாமா என்ன?
ஓ, நான் நிறைய வேலை செய்ய முடிவே பண்ணோம். ரைட், அதெல்லாம்
இது அப்ப எப்படி கண்டிஷன் வேற லெவலா சூப்பரா இருக்குது.
கண்டிஷன் சூப்பர்.
ஆட்கள் தான் உண்மையிலே jeep ல போறது ஒரு ஆட்கள் தானே. நாங்கள் திரும்புவோம் தானே.
ம், சூப்பர். இப்படி ஒரு ஒரு ஷோர்ட் வீடியோ பேசுவேன்.
எல்லாம் எல்லாம் எல்லாமே ஓகே மக்களை, ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துட்டோம்.
அங்கால கொண்டு விடுவோம், அங்கால விடுவோம்.
ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் இந்த jeep.
பாய்.
ஓகே, உண்மையிலே வேற லெவல்ல இந்த jeep உம் சூப்பராக இருக்குது.
வேற லெவல், வேற level.
ஒரு நல்ல சூஸ் பண்ணியிருக்கிறீங்க. ஓகே, வாழ்த்துக்கள். சந்திப்போம்.
Thank you, thank you.
Okay மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் பிரபலமாக இயங்கி வந்த Tiyara motors ஒரு கிளை இன்றைக்கு kilinochchi பரந்தனுக்கு வந்திருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய வகையான கார்கள் இருந்து பழைய வகையான கார்கள் வரை எல்லா வகையான கார்களுமே இங்கே விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல மலிவான விலையிலே வச்சிருக்கிறாங்க. அதுவும் இருபத்தி ஏழாம் தேதியை மட்டும் சில சலுகைகளும் வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. புதிய வகையான பைக்குகளும் இங்கே வந்திருக்குது. நிச்சயமாக இந்த காலப்பகுதியை தவற விடாம கார் வாங்க அல்லது பைக் வாங்க ஆசைப்படுறவங்க ஒரு முறை இங்கே வந்து பார்க்கலாம். நிச்சயமாக நிறைய பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.